அனைவருக்கும் வணக்கம். செவிலியர் தகவலிலிருந்து இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்கம் டேக்ஸ் வந்து வருமான வரி ஆன்லைனில் எப்படி தாக்கல் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். செவிலியர் தகவல் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அரசு பணி சார்ந்த, செவிலியர் பணி சார்ந்த அனைத்து தகவலும் இதில் பகிரப்படும். முதல் வந்து வருமான வரி, இந்த ஆண்டுக்கான வருமான வரி எப்படி ஆன்லைனில் தாக்கல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கூகுளில் போய்ட்டு இன்கம் டேக்ஸ் லாகின் பண்ணிக்கோங்க. இன்கம் டேக்ஸ் லாகின் பண்ணோம், இன்கம் டேக்ஸ் இ ஃபைலிங் வரும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோடனே யூசர் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். யூசர் ஐடி வந்து பேன் நம்பர் போட்டுங்க. பாஸ்வேர்டு வந்து நீங்கள் ஆல்ரெடி க்ரியேட் பண்ணியிருந்தால் பாஸ்வேர்டு போடுங்க. இல்லைன்னா ஃபர்கெட் பாஸ்வேர்டு கொடுத்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ லாகின் பண்ணோடனே இந்த சைடு வரும். இதில் வந்து இந்த மூணு டாட் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த சைடு கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணோடனே இ ஃபைல்னு ஆப்ஷன் வரும். இ ஃபைலை கிளிக் பண்ணுங்கள். இ ஃபைலை கிளிக் பண்ணிங்களாக்கா income tax return வரும். income tax return click பண்ணிங்களாக்கா file income tax return வரும். ஃபைல் இன்கம் டேக்ஸை கிளிக் பண்ணுங்கள். இந்த சைடு வரும். இதில் வந்து assessment year வந்து இந்த வருஷத்துக்கான assessment year கரெக்டாக போட்டுருங்க. 24-25. ஆன்லைனில் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மோஸ்ட்டாக ஆன்லைன் தான் பெஸ்ட்டு. ஸோ ஆன்லைன் போட்டிங்களாக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்தோன்னே ஆல்ரெடி பகுதியாக பார்சியலாக பண்ணியிருந்தால் ரெஸ்யூம் ஃபைல்னு வரும். எனக்கு ஒன்று ரெண்டு பண்ணிவிட்டு நம்ம ஆன்லைன் எக்ஸிட் ஆகிட்டு பக்கம் அது டெலிட் ஆகாது, அப்படி இருக்கும். ஸோ அதனால் அப்படி யார் வெளியே போயிருந்தாலும் ரெஸ்யூம் பண்ணி அதுலேருந்து எடுத்துக்கோங்க. இல்லை நியூவாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க நியூ ஸ்டார்ட் ஃபைலிங் போய்க்குங்க. நியூ ஸ்டார்ட் ஃபைலிங் போனோடனே இண்டிவிஜுவல் நம்ம எல்லாருமே சேலரிட் பர்சனால் இண்டிவிஜுவலை கிளிக் பண்ணுங்கள். இண்டிவிஜுவல் கிளிக் பண்ணி கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்தோடனே ஐடிஆர் எது 1 2 3 4 இது கேட்கும். ஸோ நம்ம வந்து 50 லட்சத்துக்குள்ளே இருக்கவங்க எல்லாருமே வந்து ஐடிஆர் 1 கிளிக் பண்ணணும். ஸோ ஐடிஆர் 1 கிளிக் பண்ணியாச்சு. கண்டினியூ கொடுத்தா டிஸ்க்ளைமர் கேட்கும். இதை வந்து ஓகே மட்டும் கொடுத்துருங்க. ஓகே கொடுத்தோன்னே let's get started கேட்குதுல்ல, let's அதை கொடுத்துருங்க. கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து taxable income more than basic அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணி கண்டினியூ கொடுத்துருங்க. கொடுத்து அதுக்கு ஒரு டிஸ்க்ளைமர் கேட்கும். அதுக்கும் ஓகே பண்ணி விட்ருங்க. பண்ணி விட்டோன்னே உங்களுடைய இது வந்து இன்கம் டேக்ஸ் சீட் வந்து ஓப்பன் ஆயிரும். இது வந்து பர்சனல் இன்ஃபர்மேஷன். நம்ம ஒரு ஒரு மொத்தம் 5 சப்ஜெக்ட் இருக்குது. ஒரு ஒரு தான் நம்ம ஃபார்ம் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து பர்சனல் இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து கொடுக்குறீங்க. இதை இந்த சைடில் ஒன்று இருக்குல்ல, இதை ஓப்பன் பண்ணிங்களாக்கும் இந்த மாதிரி வரும். இதில் வந்து உங்கள் பேர், பேன் நம்பர் எல்லாமே வந்திருக்கும். நீங்கள் ஒரு செக் பண்ணிக்கங்க. செக் பண்ணிவிட்டு இதில் வந்து என்னென்ன அந்த ஃபஸ்ட்டு இதில் என்னென்ன செக் பண்ண வேண்டியது இருக்குன்னா, எந்த கவர்மெண்ட் ஆஃப் எம்ப்ளாயி எந்த கவர்மெண்ட்டுன்றதை பார்த்துக்கங்க. 139 அதாவது டியூட்டி எடுக்க முன்னாடி பண்ணுறீங்களான்னு பார்த்துங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்களாக்கும் நீங்கள் வந்து ஓல்டு நியூ ரெஜிமெண்ட்லேருந்து எக்ஸிட் ஆகிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஓல்டு ரெஜிமெண்ட் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் எஸ் கொடுங்க. நியூ ரெஜிமெண்ட் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் நோ கொடுங்க. ஸோ நம்ம வந்து நான் வந்து ஓல்டு யூஸ் பண்ணுறேன், அதனால் எஸ் கொடுத்துருக்கேன்.
அடுத்து வந்து பேங்க்கு வந்து வேலிடேட் ஆகியிருக்கான்னு பாருங்கள். ஏன்னா ரீஃபண்டு வந்து உங்களுக்கு இந்த அக்கௌண்ட்டு தான் போகும். இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கண்டிப்பாக ரீஃபண்ட் கிடைக்காது. அதை பெண்டிங்கில் போட்டு நம்ம திருப்பி வேலிடேட் பண்ணால் தான் கிடைக்கும். ஸோ அதை வந்து இது வந்து செக் பண்ணிங்க, வேலிடேட் ஆகிருக்கான்னு. எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட் கரெக்டாக பார்த்துக்குங்க, டியூ கரெக்டாக பார்த்துக்குங்க, டேக்ஸ் எந்த டேக்ஸ்ன்றதை டிசைட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் பேங்க்கு நாலு ஆப்ஷன் இதில் மெயினாக பார்க்க வேண்டியது இருக்குது. நாலும் பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. கன்ஃபார்ம் பண்ணோடனே இது க்ரீன் சிக்னல், க்ரீன் டிக் அடிச்சிடும். ஸோ இது கிளியர் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா டோட்டல் கிராஸ் இன்கம் வந்து நம்ம இதில் போடணும். இந்த சைடில் ஒன்று இருக்குது, அதை கிளிக் பண்ணிங்களாக்கும் இந்த மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி வரும்போது இது ஒவ்வொரு கொஸ்டின் நீங்கள் படிச்சுட்டு வாங்க. இதில் வந்து எல்லா என்னென்ன கொஸ்டின் உங்களுக்கு பதில் இருக்கோ அந்த பதில் ஆன்சர் பண்ணுங்கள். இது மோஸ்ட் ஆஃப் வந்து ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸு கழிக்கிற மாதிரி வரும். அதுக்கு வந்து எஸ் கொடுத்து எவ்வளோ ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் வாங்குறீங்களோ அந்த அமௌண்ட்டை கழிச்சிருங்க. அமௌண்ட்டை மட்டும் என்ட்ரி பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதை சேவ் கொடுத்தோன்னே இந்த மாதிரி வந்துடும். இதில் வந்து இந்த மாதிரி வந்துடும். இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ஒரு அம்புக்குறி போட்டிருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணுங்கள். எடிட் பண்ணுறோம். எடிட் பண்ணிங்களாக்கும் இந்த மாதிரி வரும். இதில் வந்து உங்களுடைய கிராஸ் அமௌண்ட்டு கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். ஒரு சில ஃபார்ம் 16 வாங்கும்போது கரெக்டான அமௌண்ட்டு இந்த அமௌண்ட்டே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் அதை வெரிஃபை பண்ணிக்கிங்க. ஒரு வேளை தப்பாக இருந்தால் நீங்கள் மாற்றிக்கலாம். இந்த அமௌண்ட் பார்த்துருங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு ஹெச்ஆர்ஏ கழிக்கிற அமௌண்ட்டு இதில் வந்திருக்கும். ஆல்ரெடி அங்கே என்ட்ரி பண்ணதுனால இதோட செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணதுக்கப்புறம் இன்கம் ஃப்ரம் அதர் சோர்சஸ், இது சம்மந்தப்பட்டு இல்லாமல் வேறு வழியில் எதுவும் வருமானம் வந்தால் இந்த இதை கிளிக் பண்ணி நீங்கள் அதில் என்னென்ன அமௌண்ட் வந்திருக்கோ அதை போட்டுக்கலாம். பேங்க் அக்கௌண்ட்லேருந்து சேவிங்ஸ் அமௌண்ட் ஏதாவது இன்ட்ரெஸ்ட் வந்திருந்தாலும் அது ஆட்டோமேட்டிக்காக இதில் வந்துடும். இதை மட்டும் ஒரு கிளிக் பண்ணி நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இன்கம் ஃப்ரம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி அப்படின்னா ஹவுசிங் லோன் போட்டவங்களாம் கழிக்க வேண்டியது இருக்கு இல்லையா, அதனால் இந்த காலத்தை கிளிக் பண்ணிங்களாக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வரும். இதில் வந்து செல்ஃப் ஆக்குபைட் போட்டுங்க. நீங்கள் தங்கியிருக்க மாதிரி தான் கணக்கு காட்டுவீங்க. இல்லை வேறு யார் வாடகைக்கு விட்டுருந்தா வாடகைக்கான வட்டி காசு நீங்கள் போடணும். ஸோ வந்து செல்ஃப் ஆக்குபைட் போட்டு நீங்கள் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கட்டுறீங்களோ அந்த அமௌண்ட்டை போட்டு ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணோடனே இந்த உங்களோட கிராஸ் அமௌண்ட் வந்து நிற்கும். அதில் கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் கொடுத்தோன்னே ரெண்டாவது காலமும் டிக் ஆயிடுச்சு. ஸோ டிடெக்ஷன். அடுத்து சேவிங்ஸ் என்னென்ன காட்ட போகிறோன்ட்டு பாருங்க. இதில் வந்து கிராஸ் இன்கம்மில் ஹெச்ஆர்ஏ காமிக்கலாம், ஹவுசிங் லோன் காமிக்கலாம், ப்ரொஃபஷனல் டேக்ஸ் காமிக்கலாம், மூணு காமிக்கலாம். அதுக்கு யாருக்கு மற்றது யாராவது இருந்தால் நீங்கள் உங்களுக்கு இருக்கிறத நீங்கள் காமிச்சிக்க. மெயினாக இதுதான் காமிக்க வேண்டியது இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கும் டிடெக்ஷன் வந்து டிடெக்ஷன் கிளிக் பண்ணி உள்ளே போங்க. இதில் அதே மாதிரி கொஸ்டின்ஸ் ஒரு 10 கொஸ்டின்ஸ் வரும். ஸோ உங்களுக்கு என்னென்ன கொஸ்டின் தேவையோ அதுக்கு எஸ் கொடுத்து நோ கொடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு 80CC இருக்குது பார்த்தீங்களா, 1.5 lakhs savings. அது நம்ம வந்து 80Cயில் வந்து காமிச்சிக்கலாம்.
மேலே கட் ஆகிருக்கு. 80C click பண்ணி எவ்வளோ அமௌண்ட் சேவிங்ஸ் காமிச்சுங்க. 80D வந்து இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் அதில் 50,000 நீங்கள் காமிக்கலாம், இருக்கிறவங்க காமிங்க. அப்புறம் வந்து 80D health insurance போட்டவங்க 80D S மட்டும் கொடுங்க. இது வந்து ஃபில் பண்ணுறது தனியாக ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இதை ஃபில் பண்ணி ஓகே பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துடும். நீங்கள் என்னென்ன சேவிங்ஸ் வச்சுருக்கீங்களோ அந்த சேவிங்ஸான அமௌண்ட் வந்து 1.5 லட்சம் இருக்குது. 80Dயில் வந்து 0 இருக்குது. இப்போ என்ன பண்ணோம்னா 80D இந்த இது கிளிக் பண்ணிங்களாக்கும், ரெட்டு பக்கத்தில் இருக்க பக்கத்தில் அந்த எடிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்களாக்கும் இந்த மாதிரி வரும். இந்த எடிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் இந்த மாதிரி வரும். இதில் வந்து என்னென்ன ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குங்களா, இல்லை ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கீங்களா, இப்போ சீனியர் சிட்டிசன் எதுவும் போட்டிருக்கலாம், அது எல்லாமே கொஸ்டின் இருக்கும். அதுக்கான தேவை இருந்தால் அந்த அமௌண்ட்டை போட்டு நீங்கள் கண்டினியூ கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்களாக்கும் 80G வந்து டொனேஷன் பண்ணால் கவர்மெண்ட்டுக்கோ இல்லை பப்ளிக் செக்டர் ப்ரைவேட் எதுக்காவது டொனேஷன் பண்ணால் இந்த 80Gயை கிளிக் பண்ணிங்களாக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். 80Gயில் டொனேஷன் டைப் ஒன்று கேட்கும். இதில் வந்து என்ன மாதிரி டைப்பில் நீங்கள் டொனேட் பண்ணுறீங்க, கவர்மெண்ட்டாக இருந்தால் 100% குவாலிஃபைட் லிமிட்டு. ஸோ போட்டு PAN number, name of the nominee, address எல்லாம் போட்டு தான் நீங்கள் அந்த அமௌண்ட் என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ணோன்னே ஓகே பண்ணியிருக்கேன். அப்புறம் டேக்ஸ் பெய்டு, நீங்கள் எவ்வளோ டேக்ஸ் பெய்ட் பண்ணியிருக்கீங்கன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து உங்கள் சம்பளத்துலேருந்து பிடிச்சிருந்தாங்களாக்கும் ஃபஸ்ட்டு ஓப்பனில் டிடிஎஸ் சேலரி இன்கம்னு வரும். அதில் உங்கள் சம்பளத்துலேருந்து பிடிச்ச அமௌண்ட்டு கரெக்டாக பிடிச்சி அமௌண்ட்டு சென்ட் பண்ணியிருக்காங்களான்னு இதில் செக் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் பே பண்ணியிருந்தீங்களாக்கும் அது கீழே வந்தீங்களாக்கும் அட்வான்ஸ் டேக்ஸ் செல்ஃப் அசஸ்மெண்ட் டேக்ஸ்ன்னு இருக்கும். இதில் நீங்கள் பே பண்ணியிருந்தால் இந்த அமௌண்ட் இங்கே வந்து நிற்கும். ஸோ இதையும் கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் கொடுத்தோடனே டேக்ஸை பெய்ட் வந்துருச்சு. அடுத்து வந்து டேக்ஸ் லேபிலிட்டி, இது வந்து எவ்வளோ என்னன்னு நம்ம தகவல் தெரிஞ்சுக்கிறப்பறம் இதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணோடனே உங்களோட மொத்த அமௌண்ட்டு வந்து நிற்கும். எவ்வளோ அமௌண்ட்டு வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ சேவிங்ஸ் காமிச்சிருக்கீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க எல்லாமே வரும். அதை நீங்கள் ஒரு வாட்டி வெரிஃபை பண்ணி ரிவ்யூ ரிட்டர்ன் கொடுத்துருங்க. ரிவ்யூ கொடுத்தோன்னே இந்த மாதிரி வரும். இந்த இடத்துல வந்து ஒரு டிக் இருக்கும். அதை டிக் அடிச்சிங்களாக்கும் உங்களுக்கு இதாயிரும். அதுக்கப்புறம் ப்ரொசீஜர் வேலிடேஷன் பண்ணுங்கள். வேலிடேஷன் பண்ணோடனே எதுவுமே மிஸ்டேக் இல்லைன்னா க்ரீன் சிக்னல் அடிக்கும், நோ எரர்னு வரும். இதில் எதாவது எரர் இருந்ததுன்னா இந்த மாதிரி எரர் காட்டும். ஸோ என்ன எரர்னு பார்த்து நம்ம ரெக்டிஃபை பண்ணணும். இங்கே எரர் கீழே கொடுத்துருப்பாங்க, அதுக்கான காலத்தை கிளிக் பண்ணி நீங்கள் அதை அப்லோட் கொடுத்துருங்க. நான் அந்த எனக்கு வந்து எரரை கரெக்ட் பண்ணிவிட்டேன், வேலிடேஷன் சக்ஸஸ்ஃபுல். ஸோ அதுக்கப்புறம் ப்ரொசீட் பண்ணுறீங்க. ப்ரொசீட் பண்ணும்போது இ வெரிஃபை now பண்ணுறீங்க. இதுதான் பெஸ்ட் மெத்தடு. இ வெரிஃபை பண்ணோடனே ஓடிபி, மொபைல் நம்பர் ஓடிபி அந்த ஃபஸ்ட்டு காலத்தை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே ஓடிபி போகும். ஓடிபி வந்து அக்ரி பண்ணிவிட்டு கண்டினியூ ஜென்ரேட் பண்ணிக்கலாம். ஓடிபி வந்திருக்கும். ஓடிபி வந்தோடனே ஓடிபி போட்டோடனே சப்மிட் கொடுத்தோடனே உங்களுடைய ஃபார்ம் வந்து சப்மிட் ஆயிரும்.